Bigg Boss Archana and அருணோட திருமணம் எப்போ எதிர்பார்க்காத ஒரு அப்டேட்டை பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜோடி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஆக்சுவலாக பிக் பாஸ் சீசன் செவனில் பார்த்தீங்கன்னா டைட்டிலை ஜெயிச்சவங்க தான் அர்ச்சனா. அவங்க பிக் பாஸுக்கு போகிறதுக்கு முன்னாடியாகவே பார்த்தீங்கன்னா ராஜாராணி சீரியலில் வில்லியாக நடிச்சிட்டு வந்தாங்க. ஆனால் பிக் பாஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறமா அவங்க இப்போ படங்களில் மட்டும்தான் நடிச்சிட்டு வராங்க. மேலும் பாரதி கண்ணம்மா சீரியல் நடிகர் அருண் பிரசாத்தை தான் அர்ச்சனா பார்த்தீங்கன்னா காதலிச்சிட்டு வராங்க. ரீசெண்டாக பிக் பாஸ் எயிட்டில் பார்த்தீங்கன்னா அருண் கலந்துக்கிட்டப்போ அவங்களுடைய காதலை பார்த்தீங்கன்னா உலகத்துக்கே அறிவிச்சிட்டாங்க. ஸோ இந்த நிலையில தான் அருண் அளித்த லேட்டஸ்ட் பேட்டியில் தங்களுடைய திருமணத்தை விரைவிலேயே நடத்துறதுக்காக வீட்டில் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னும், இந்த வருஷத்துக்குள்ளே திருமணம் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரியாவும் அருண் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறாரு. இதனால் சீக்கிரமே அருண் அண்ட் அர்ச்சனா ஜோடியினுடைய திருமண அறிவிப்பை வெளியிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ எனிவே இந்த ஜோடியை உங்களை எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.